அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் பார்த்தோன்னா கண்ணகி, கண்ணகியுடைய வாழ்க்கை வரலாறு, அந்த அம்மாவுடைய சிறப்புகளை கேள்விப்படுறாரு சேரன் செங்குட்டுவன். அவங்களுடைய மனைவி வந்து சேரமாதேவி. ஸோ சேரன் செங்குட்டுவனும் சேரமாதேவியும் சேர்ந்து கண்ணகியை வந்து சிறப்பு செய்யணும் அப்படின்னு வந்து ஆசைப்படுறாங்க. அதனால் கண்ணகிக்கு வந்து பத்தினி கோட்டத்தை வந்து அமைக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த பத்தினி கோட்டத்தை வந்து கட்டி முடித்து குடமுழுக்கு செய்வதுக்காக பண்ணுறாங்க. அதுக்கு வந்து நான்கு பெண்கள் வந்து வராங்க. அவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்க நாலு பேரை சொல்கிறாங்க. காவர் பெண்டு, அடித்தோழி, தேவந்தி, ஐயை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த நாலு பேர் என்ன அப்படின்னா அந்த குடமுழுக்கு விழா நடக்க போகுது. இந்த நாலு பேரும் வராங்க. நாலு பேரும் அங்கே நின்று வந்து பார்த்து கண்ணகியை நினச்சி வந்து அழுகுறாங்க. அந்த அம்மாவை பற்றி நினச்சி நினச்சி அழுகும்போது எல்லாரும் சொல்கிறாங்க, நம்ம வந்து விழா எடுக்கிறோம், ஆனால் ஒரு நாலு பேர் மட்டும் அழுகுறாங்க. யார் அந்த நாலு பேர்? அவங்கள பற்றி விசாரிக்கணும், அவங்களுக்கு வந்து கண்ணகியை பற்றி தெரிஞ்சிருக்கணும், கண்ணகியுடைய உறவினர்களாக இருக்கலாம், ஆகவே அவங்கள போய் நம்ம பா தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு போய் கேட்குறாங்க. அப்போ அவங்க ஒவ்வொருத்தரும் யார் என்ற அந்த கதையை வந்து சொல்கிறாங்க. அதில் வந்து காவர் பெண்டு அந்த அம்மா வந்து சொல்லுது, நான் வந்து சின்ன வயசுலேருந்தே கண்ணகிக்கு செவிலித்தாய் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கண்ணகியை வந்து சீராட்டி பாராட்டி வளர்த்தது நான் தான், என்னுடைய பேர் வந்து காவர் பெண்டு அப்படின்னு வந்து அந்த அம்மா சொல்லுது. அதை வந்து இளங்கோவடிகள் வந்து வார்த்தையில் வந்து அழகாக கவிதையில் வந்து சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, மடம்படு சாயலால் மாதவி தன்னை கடம்படால் காதற் கணவன் கைப்பற்றி குடம்புகா கூவர் கொடுங்கானம் போந்த தடம்பெருங் கண்ணிக்கு தாயார் நான் கண்டீர், தன்புகார் பாவைக்கு தாயார் நான் கண்டீர். அதாவது செவிலி தாயாக இருந்து கண்ணகியை வந்து பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அந்த காவர் பெண்டு. சரி, அடுத்து ரெண்டாவது யார் அப்படின்னா அடித்தோழி அப்படின்னு சொல்லுவாங்க. கோவலனும் கண்ணகியும் திருமணம் செஞ்சு வந்தப்போ கண்ணகிக்கு வந்து உதவியாக இருந்து அந்த அம்மாவுக்கு தேவையான வேலைகளை செய்து பணிப்பெண்ணாக இருந்தது வந்து அந்த அடித்தோழி. ஸோ அந்த அடித்தோழி பற்றி சொல்லும்போது, அந்த அம்மாவை பற்றி சொல்லும் போது சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தற்பயந்தான் கிள்ளை தன்னை புறங்காத்த எற்பயந்தாட்கும் எனக்கும் போர் சொல்லில்லை கற்பு கடம்பூண்டு காதலன் பின் போந்த பொற்றொடி நங்கைக்கு தோழினான் கண்டீர், பூம்புகார் பாவைக்கு தோழினான் கண்டீர். அதாவது கண்ணகியுடைய தோழியாக இருந்தது நான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மூணாவது யார் அப்படின்னா தேவந்தி அப்படின்றது. தேவந்தி யாருன்னா கண்ணகி வந்து காவிரி பூம்பட்டினத்தில் இருந்தப்போ அவங்களுக்கு வந்து துணையாக இருந்தது, தோழியாக இருந்தது, ரொம்ப நெருக்கமாக இருந்தவங்க தான் வந்து அந்த தேவந்தின்றவங்க. ஸோ அந்த தேவந்தியை பற்றி சொல்லும் போது அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, முடி மன்னர் மூவரும் காத்தோம் தெய்வ வடபேரி மயமலையிற் பிறந்து கடுவரல் கங்கை புனலாடி போந்த தொடி வளை தோழிக்கு தோழினான் கண்டீர் சோனாட்டார் பாவைக்கு தோழினான் கண்டீர் அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ தேவந்தி இந்த மூணு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காவிரி பூம்பட்டினத்துலேருந்து கிளம்பி வராங்க. இது மாதிரி பத்தினி கோட்டம் எடுக்கிறாங்க, அதை வந்து நம்ம பார்க்கணுன்னு சொல்லிட்டு அந்த மூணு பேர் வராங்க. எங்கே வராங்கன்னா மதுரைக்கு வரணும். மதுரையில் வந்துட்டு அங்கே வந்து யாருன்னா மாதரின்னு ஒருத்தர் இருக்காங்க, அவங்கள சந்திக்கணும்னு வரும். ஏன் அப்படின்னா மாதரின்ற வீட்டில் தான் வந்து கோவலனும் கண்ணகியும் இருந்தது. அங்கே போனால் கோவலன் கண்ணகியை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ளலாம்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரும் வராங்க. கிட்டத்தட்ட காவிரி பூம்பட்டினத்துலேருந்து மதுரைக்கு ஒரு மாதம் அவங்க வந்து நடந்து வராங்க. நடந்து வராங்க. மாதரி வீட்டுக்கு வராங்க. மாதரி கிட்ட வந்து பார்க்கும்போது மாதரி இறந்துருக்காங்க. அவங்களுடைய கன்னிப்பெண், அதாவது அவங்களுடைய பொண்ணு வந்து திருமணமாகாத கன்னிப்பெண் இருக்காங்க. அவங்க பேர் வந்து ஐயை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த ஐயை கிட்ட கேட்குறாங்க, எங்கம்மா மாதரி அப்படின்னு சொல்லும்போது ஐயை சொல்கிறாங்க, கோவலனும் கண்ணகியும் வந்து இறந்த பிறகு எங்கள் அம்மா பாண்டிய நாடு வந்து பாண்டியனும் இறந்த பிறகு மதுரை தீப்பிடிச்சு இறந்த பிறகு எங்கள் அம்மாவும் இறந்துட்டாங்க, நான் மட்டும்தான் இருக்கிறேன். கோவலனும் கண்ணகியும் மதுரையில் வந்து தங்கியிருந்தப்போ நான் தான் அவங்களுக்கு தேவையான பணிவிடைகளை செஞ்சேன். அப்போ நான் பணிவிடைகளை செய்யும் போது தான் க கண்ணகி வந்து கோவலன் இறந்து விட்டாருன்னு வந்து அழுதாங்க. மக்கள் மத்தியில் நியாயம் கேட்டு போராடினாங்க. அப்புறம் வந்து இதுக்கு போனாங்க, அரசபைக்கு போய் இது சண்டை போட்டு வழக்காடி வெற்றி பெற்று மதுரையை எரிச்சாங்கன்ற எல்லா கதையும் அந்த ஐயை தான் சொல்ல கேட்டு இந்த மூணு பேருக்கும் ஆனந்த கண்ணீர் வந்தது. அப்போ தான் இந்த ஐயை சொல்லுது, நானும் உங்களோட வர நாலு பேரும் பத்தினி கோட்டம் சென்று அது பார்ப்போம் அப்படின்னு வந்து சொல்லி இந்த நாலு பேர் போகிறாங்க. காவற்பெண்டு, அடித்தோழி, தேவந்தி, ஐயை, இந்த நாலு பேர் தான் சேர செங்குட்டுவன் கட்டிய அந்த பத்தினி கோட்டத்துக்கு சென்ற முக்கியமான நான்கு பெண்கள் என்பதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை தான் இளங்கோவடிகள் அழகாக பாடல்களாக அதில் வந்து எழுதி வச்சிருக்கார். ஸோ நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்பதற்கு இந்த பாடல்களே சிறந்த உதாரணம். நன்றி, வணக்கம்.